என் தாய்மொழி தமிழுக்கும் என் தமிழ் மண்ணுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வீ.யோகாஸ்ரீ. சின்னியர்வழி நகராட்சி தொடக்கப் பள்ளியில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். இந்தியாவின் முதல் பிரதமரான பண்டிட் ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாளை ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பதினாலாம் தேதி குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறோம். பண்டிட் ஜவஹர்லால் நேருக்கு குழந்தைங்கனாலே ரொம்ப பிடிக்கும். அப்ப நம்ம எப்படி நடந்துக்கணும்? பொய் சொல்லக்கூடாது, ஏமாத்தக்கூடாது. ஒரு சின்ன விளையாட்டாக இருக்கட்டும், இப்போ ஒரு கிளாஸ்ல ஒளி வைக்கிறதுக்கு கூட பொய் சொல்லி ஜெயிக்க கூடாது. என்னைக்குமே நம்ம பொய் சொல்லக்கூடாது. ஒரு மூணு வயசுல நம்ம மழலையா இருப்போம். அப்ப எப்படி சொல்லுவாங்க, மழலை குரல்ல பேசுது குழந்தைன்னு சொல்வாரு. அதுதான் திருவள்ளுவரே சொல்றாரு, குழல் இனிது யாழ் இனிது என்ப தம் மக்கள் மழலையை சொல் கேளாதவர். குழந்தையோட மழலை சொல் அவ்வளவு இனிமையா இருக்கும். இப்ப வந்து சொல்லுவாங்க, அஞ்சு வயசுல இருக்க குழந்தைங்கள சாமிக்கும் சாமி குழந்தையும் ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சிறப்பு வாய்ந்த குழந்தைய தான் குழந்தைகள் தினமா கொண்டாடுறோம். அந்த குழந்தைங்க நம்ம அஞ்சு வயசா இருக்கும் போதே முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்க, ஒன்னாவதுல சேர்க்கணும்னு இருந்துச்சு. இப்ப ஆறு வயசுலதான் ஒன்னாவது சேர்க்கிறாங்க. இப்படி சில இதுல குழந்தைங்களை நம்ம சேர்க்கறனால குழந்தைங்க மகிழ்ச்சியா இருக்காங்க. பள்ளிக்கூடத்துலயும் இப்ப குழந்தைங்களா மகிழ்ச்சியா தான் இருப்பாங்க. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. சின்ன குழந்தைங்க அஞ்சு வயசுல கத்துக்குதே அ ஆ இ ஈ, அதுதான் ஐம்பது வயசு வரைக்கும் அந்த குழந்தைங்க எந்த தொழில இருந்தாலும் அதுதான் சிறப்பா இருக்கும். அந்த குழந்தைங்க மாவட்ட ஆட்சியராகட்டும் மருத்துவராகட்டும் யாரா இருந்தாலுமே அவங்களுக்கு கத்துக் கொடுத்த ஆசிரியரை அவங்க என்னைக்குமே மறக்க மாட்டாங்க. இப்படி சிறப்பு வாய்ந்த குழந்தைகளோட பிறந் நேருவோட பிறந்த நாள் தான் குழந்தைகள் தினமா கொண்டாடப்படுறாங்க. குழந்தைங்க நேரு மாமா எப்படி அழைப்பாங்க தெரியுமா? சாச்சா நேருன்னு அழைப்பாங்க, நேரு மாமான்னு அழைப்பாங்க. நேரு மாமானா எனக்கு பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும்ல. இப்படி சிறப்பு வாய்ந்த நேரு மாமாவை பத்தி ஒரு கவிதை சொல்ல போறேன். நேரு மாமா நல்லவரா, நேர்மை மிக்க தலைவரா, ரோஜா பூ அணிஞ்சவரா, குழந்தைகள் அன்பை முழுதாய் பெற்றவரா, இந்தியாவின் முதல் பிரதமரா, இந்திய சுதந்திர வீரர் ராம். இப்படி சிறப்பு வாய்ந்த நேருவை பத்தி பேச போறேன். இந்தியாவின் முதல் பிரதமர் நேரு ஆவார். இவரது தந்தையின் பெயர் மோதிலால் நேரு. இவரது தாயார் பெயர் சுவராணி அம்மையார். இவரது தந்தை வழக்கறிஞராக இருந்தார். சுவராணி அம்மையாருக்கு ஒரே மகனாக பிறந்தவர் தான் பண்டிட் ஜவஹர்லால் நேரு. பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவரது கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு அவர் இங்கிலாந்திற்கு சென்று பாலிஸ்டர் படிப்பு படித்து முடித்து வழக்கறிஞர் பணியாற்ற வேண்டும் என்று எண்ணினார். அவரது த அவருக்கு அப்பொழுது சுதந்திரம் மீது மிகவும் பற்று வந்தது. அதனால் அவர் சுதந்திரத்திற்காக போராட சென்றார். அது அவர் தந்தைக்கு பிடிக்கவில்லை. ஒரே மகன் எப்படி சிறைக்கு செல்ல முடியும் என்பது அவருக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. அதனால் அவர் ஜவஹர்லால் நேருவிடம் சுதந்திரத்திற்காக போராட வேண்டாம், நீனும் என்னை போன்ற வழக்கறிஞராக ஆகிவிடு என்று கூறினார். ஆனாலும் நேருக்கு சுதந்திரத்தின் மீது இருந்த பற்று குறையவில்லை. அவர் சுதந்திரத்திற்காக போராடினார். அதனால் அவரது தந்தையும் திருமணம் செய்து வைத்தால் சுதந்திரத்தின் மீது பற்று கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்துவிடும் என்று எண்ணினார். அவரும் திருமணம் செய்து வைத்தார்கள். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கமலா நேருக்கும் பண்டிட் ஜவஹர்லால் நேருக்கும் திருமணம் நடந்தது. அப்போது கமலா நேருவும் ஜவஹர்லால் நேருவும் என்னன்னா சுதந்திரத்திற்காக போராடினாங்க. ஜவஹர்லால் நேரு சுதந்திரத்துக்காக பல முறை எதிர்த்து போராடி இருக்காங்க. ஆமா, அவர் வந்து அதுக்கப்புறம் என்னன்னா போராடிய பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு பிரதமராகவும் இருந்திருக்காங்க. அவங்க நிறைய முறை மேடை ஏறி பேசியிருக்காரு பண்டிட் ஜவஹர்லால் நேரு. அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளுமே குழந்தைகளுக்கு சார்ந்ததா தான் இருக்கும். அவர் எப்பயுமே பேசும்போது அவர் எப்பயுமே அவர் உடையில எப்பயுமே அவர் உடையில ரோஜா பூ இருக்கும். ஆமா, அது மட்டும் இல்ல, கமலா நேருவுக்கு மகளாக இந்திரா காந்தி பிறந்தாங்க. அப்ப வந்து சுதந்திர காலம் இருந்துச்சு. அப்ப வந்து நேரு வந்து சுதந்திரத்திற்காக போராடி சிறைக்கு சென்றாங்க. அப்ப இந்திரா காந்தி அப்ப வந்து ஜவஹர்லால் நேருட்ட வந்து வரி கட்ட கேட்டாங்க. நீங்க வரி கட்டணும்னா நாங்க அரண்மனைக்கு வேஸ்ட் எடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப வந்து ஆங்கிலேயர் வந்து வரி கட்ட சொன்னாங்க. அதெல்லாம் மறுத்தாங்க. அதனால அவங்க என்ன பண்ணாங்க, அந்த அரண்மனைக்கு சென்றாங்க ஆங்கிலேயர்கள். அப்ப வந்து அவங்க பொருளெல்லாம் தூக்குங்கடா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப வந்து இந்திரா காந்தி எதிர்த்து கேள்வி கேட்டாங்க. என்னன்னா, எப்படி நீங்க வந்து உங்க நாட்டுல இருந்து எங்க நாட்டுக்கு வரீங்க, எங்க நாட்டுல எங்களால வரி கட்ட முடியாதுன்னு எதிர்த்து கேள்வி கேட்டவங்க தான் இந்திரா காந்தி. அப்பதான் வந்து மோதிலால் நேருக்கும் சுப்பராணி அம்மையாருக்கும் புரிஞ்சிச்சு, சுதந்திரம்னா இவ்வளவு பெரியதுதான் இருக்கா, நம் இப்படி சொல்றாங்களே அப்படின்னு அவங்க அப்பதான் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால அவங்களும் என்ன பண்ணாங்க, சுதந்திரத்துக்காக போராட ஆரம்பிச்சாங்க. இப்படி சிறப்பு வாய்ந்த நேருவின் வரலாற நம்ம என்னைக்குமே அறிய முடியாம இருக்கும். ஆமா, நேரு இருக்கார்ல, அவர் வந்து இதய நோயால் பாதிக்கப்பட்டு இருந்தாங்க. அப்ப வந்து நேரு வந்து ஒரு அவர் உயிர்ல எழுதினாரு என்னன்னா, நான் இறந்த பிறகு என்னோட அஸ்தியை இமயமலையிலேருந்து கங்கை வரைக்கும் அழுத்துருவாங்க அப்படின்னு சொன்னாரு. இதே மாதிரியே அவர் ஆசையும் நிறைவேற்றினாங்க. இப்படி சிறப்பு வாய்ந்த தேச தலைவர், சுதந்திர போராட்ட வீரர், இந்தியாவின் முதல் பிரதமர், இப்படி சிறப்பு வாய்ந்த நேருவின் பிறந்த நாள் தான் பதினாலாம் தேதி குழந்தை தினமாக கொண்டாடப்பட்டோம். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையுமே நேரோட நினைவு அஞ்சலி செலுத்துவாங்க. நேரு போட்டோ வச்சு அதுக்கு வந்து குழந்தைங்க வந்து பூ போடுவாங்க. தலைமை ஆசிரியர் வந்து மாலை செலுத்தி அவங்கள போற்றுவாங்க. அந்த நன்னாள்ல வந்து குழந்தைங்க வந்து ஓவியம் வரைவாங்க, கட்டுரை எழுதுவாங்க, கவிதை எழுதுவாங்க, பேச்சு போட்டி பேசுவாங்க, அவங்களோட வாழ்க்கை வரலாறை எடுத்து சொல்வாங்க. இப்படி சிறப்பு வாய்ந்த தலைவரின் பிறந்த நாள் அன்று ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பரிசு பொருட்கள் வழங்குவார்கள். இப்படி சிறப்பு வாய்ந்த நேருவை நாம் என்றென்றும் போற்றிடுவோம், போற்றிடுவோம். நன்றி. எனக்கு பேச வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச் சங்கத்திற்கு எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.